மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே சூப்பரான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு பிடிச்ச என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே அவங்களோட ஏஜ் வந்து அவங்களோட ஃபேஸ்ல தெரியாது, ரொம்பவே ஆக்டிவா ஜோஷாவே இருப்பாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் அப்படின்னு நம்ம வந்து அடிச்சு பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு யோகாக்குள்ள அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு இவங்க என்ன யோகா சொல்லி தர போறாங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கண்களுக்கான கொஞ்சம் பயிற்சிகள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2-3 பகுதிகள் வந்துடுச்சு, இருந்தாலும் இதில் வேற எக்ஸசைஸ்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். எதுக்காக வந்து நான் வந்து நிறைய கண்களை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, கண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து சென்சரி ஆர்கன்ஸில் ஒன்று. அந்த ஒவ்வொரு கண்களும் வந்து ஒவ்வொரு உறுப்புகளும் உள்ள உறுப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா லிவரு அந்த மாதிரிலாம் வந்து எல்லா உறுப்பு கூடயுமே வந்து எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்கும். இது வந்து ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயின் கூட வந்து இன்டர் கனெக்டடாக இருக்கும். சரிங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ உங்களுக்கு உடல்ல ஏதாவது சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களுக்கு வந்து லிவரில் ஏதாவது சரியில்லை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்களில் வந்து காட்டும். கிட்னியில் சரியில்லை, அதாவது லங்ஸில் வந்து ஏதாவது வந்து சரியில்லைங்கிற மாதிரி இருந்தால் நோஸில் வந்து பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி ஒன்றோட ஒன்று எல்லாமே வந்து இன்டர் கனெக்டடாக வந்து இருக்குது. சரி, இப்போது இந்த இதில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, நம்மளோட கண்கள்லேயே வந்து மொத்தம் வந்து 96 வந்து டிசீசஸ்லாம் வந்து நோய்கள் வந்து வரக்கூடியது இருக்குது. அதாவது நம்ம கருவிழிகளாக இருந்தாலும் சரி, இந்த வெள்ளை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம், அதுக்கப்புறமேட்டு இந்த கண்கள் அந்த ஐ லிட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட ஓரத்தில் இருக்கிறது, இந்த அதாவது இந்த இடத்துல அது, அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது, இதுல எல்லாமே சம்மந்தப்பட்டு அது ஒவ்வொரு நரம்புகள் எல்லாமே வச்சு பார்த்தோம்னா 96 நோய்கள் வந்து கண்கள் மூலிமா மட்டுமே வந்து வரும். அப்போ பார்த்துக்கோங்க ஒவ்வொரு உறுப்பு வழியாக வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நம்ம இதெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்ம கண்கள் நல்லா பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இல்லை ஒரு சின்னதாக வந்து ஒரு 3-3 ஸ்டெப்பு மட்டும் தான் இருக்கும், 3-3 எக்ஸசைஸ் மட்டும் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து முன்னாடி பகுதியில் செஞ்சதில் தவிர்த்துட்டு இதை வந்து வேற எக்ஸசைசஸ்லாம் நம்ம வந்து செய்கிறோம். அதாவது இந்த ரெண்டு கை இருக்குது பாருங்கள், இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த வந்து கட்டை விரல் இப்படி இருக்கிறத வச்சு நல்லா கண்களை வந்து நல்லா இப்படி விரித்து வச்சுட்டு டேப் நல்லா சுத்தமான தண்ணியில் தண்ணி வந்து எடுத்து அப்படியே வந்து இப்படி வந்து அடிக்கிற மாதிரி பண்ணும். ஒரு 10 முறை வந்து பண்ணும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி வலது கண்ணில் இதே மாதிரி வச்சுட்டு தண்ணியை வந்து டேப்லேருந்து நல்லா சுத்தமான தண்ணியை வந்து எடுத்து அப்படியே கண்களை வந்து இப்படி அடிச்சுட்டே வரணும். கண் நல்லா திறந்து வச்சுட்டு, ஆனால் சிமிட்டிடக்கூடாது. கண்களை போய் நல்லா கழுவுற மாதிரி பண்ணும்.
சில பேருக்கு வந்து என்ன ஆகும்னா இது கண்கள் எரியிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா க்ளீன் ஆகி வருது. அதனால கொஞ்சம் உங்களுக்கு அந்த சென்சேஷன் வந்து இருக்கலாம். இது எத்தனை முறை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 முறை அந்த மாதிரி கூட செய்யலாம். நீங்கள் எப்பப்போ கை கழுவுறீங்களோ அப்போல்லாம் வந்து நீங்கள் நல்லா செஞ்சலாம். கைகள் நல்லா சுத்தமாக கழுவிட்டு சோப்பு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இது நீங்கள் வந்து ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் வந்து நம்ம இதை செஞ்சுக்கலாம். அடுத்தது எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐ பாமிங் வந்து சொல்கிறோம். பாமிங்னு சொல்கிறோம். அதாவது இந்த உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. இந்த உள்ளங்கையை எடுத்து நம்ம கண்களில் வந்து இப்படி வைக்க போகிறோம். ஆனால் அழுத்தக்கூடாது. இப்போ நம்ம இப்படி கை வந்து இப்படி மடக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குழி வருது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கண்கள் வந்து இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். ரொம்ப அழுத்திடக்கூடாது. இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி கண்களில் வந்து இப்படி வச்சுட்டு மூச்சை வந்து இழுக்கணும். இப்போ நம்ம பிராணாயாமெல்லாம் பண்ணும்போது வந்து மூச்சு இழுப்போம் பார்த்தீங்களா? மூச்சு இழுத்துட்டு வயிறு வெளியில் வரும். மூச்சு விடும் போது வயிறு உள்ளே போகும். அதை மாதிரி ஒரு 4 4 கவுண்ட் மூச்சு உள்ளே இழுக்கிறதுக்கு ஒரு 4 கவுண்ட் எடுத்துக்கோங்க. மூச்சு விடும் போது ஒரு 4 கவுண்ட். இது அப்படியே பண்ணலாம். கண்கள் இப்படி வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தக்கூடாது. அதாவது வந்து இந்த உள்ளங்கை வந்து கண்கள் மேலே வந்து இப்படி இருக்கணும். இப்படியே மூச்சு இழுத்துக்கலாம். 1 2 3 4 அப்படியே மூச்சு விட்டுடலாம். 1 2 3 4. இது வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது நீங்கள் செய்யும் போது வந்து மனசுக்குள்ளே வந்து நீங்கள் மனசுக்குள்ளே வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் பண்ணலாம். 1 2 3 4 அப்படியே மூச்சு விட்டுடுங்க. 1 2 3 4. இன்னொரு 2 முறை பண்ணிக்கலாம். 1 2 3 4 மூச்சு விட்டுடலாம். 1 2 3 4. இன்னொரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்கள் உங்களுக்கே வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா கண்கள் ரொம்ப பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கண்களுக்கு வந்து நல்லா அது எப்படி ஒரு மசாஜ் பண்ண மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். இதை நம்ம செஞ்சு செஞ்சு பார்த்தோம்னா நல்லா இருக்கும். இது வந்து அதுவும் வந்து ஒரு 5 முறை வந்து இதை பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து இன்னொன்று என்ன பண்ணுறதுன்னா மூச்சை அடக்கிட்டும் பண்ணலாம். அதாவது வந்து நம்ம கண்களுக்கு பயிற்சி வந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்மளோட அந்த பிராணாயாமா செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து மூச்சை அடக்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே மாதிரி தான் பாம்பு வந்து ஏதாவது உள்ளங்கை எடுத்து இப்படி உள்ள இப்படி வச்சிடலாம், அழுத்தாமல் வச்சுட்டு மூச்சு இழுங்க. 1 2 3 4 அப்படியே மூச்சு அடக்குங்க. 1 2 3 4 மூச்சு விடுங்க. 1 2 3 4.
இப்போ இது உங்களுக்கு கவுண்ட்டு தெரியணுங்கிறதுக்காக வந்து நான் கவுண்ட் பண்ணேன். ஆனால் மூச்சு அடக்கிட்டு இருக்கும் போது வந்து நம்ம வெளியில் கவுண்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியறதுக்காக நான் சொன்னேன். மூச்சு இழுக்கிறது வந்து ஒரு 4 கவுண்ட் எடுங்க, மூச்சு அடக்கும் போது ஒரு 4 கவுண்ட் எடுங்க, மூச்சு விடும் போது ஒரு 4 கவுண்ட் எடுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 5 முறை வந்து இதை பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், ஐ அந்த வாஷ் பண்ணுற மாதிரி ஒன்று பார்த்தோம். அடுத்தது வந்து ஐ இது பார்த்தோம், பாமிங் வந்து பார்த்தோம். இப்போ ஐ மசாஜ் வந்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது அதே மாதிரி கைகள் வைக்கணும். கைகள் இப்படி குவிச்சு வச்சுட்டு இந்த இடத்துல வந்து நம்ம கண்கள் இருக்கணும். அப்போ தான் ரொம்ப வந்து அழுத்தம் வராது. இப்போ வந்து உள்ளே இருந்து இப்போ அப்படியே வெளிப்பக்கமாக வந்து இப்போ அப்படியே வந்து இப்படி ரொட்டேஷன் பண்ணணும். 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே வந்து வெளிப்பக்கத்துலேருந்து உள்ளுக்கு பக்கம் 10 9 8 7 6 5 4 3 2 1. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மெதுவாக கண்களை திறக்கலாம். இது வந்து ஐ மசாஜ். இது வந்து ஒரு 5 முறை செஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு டைமும் வந்து 10 10 டைமு வந்து வெளிப்பக்கத்துலேருந்து இப்படி வரும். அதுக்கப்புறம் வெளிப்பக்கத்துலேருந்து உள்ளுக்கு பக்கம் வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். இது வந்து 10 10 முறை 5 ரவுண்டு வந்து நம்ம பண்ண போகிறோம். இது இந்த 3 எக்ஸசைஸ் தான் வந்து ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸு, யார் வேணாலும் பண்ணலாம். இது பண்ணிட்டு அப்புறமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ யாருக்கு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப நேரம் வந்து கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் பார்க்குறவங்க, அதாவது குழந்தைங்கள் வந்து மொபைல் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க வந்து ஐடி பர்சன்ஸை வந்து ரொம்ப நேரம் லேப்டாப்பில் உட்காடுறாங்க, அவங்களுக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலுமே வந்து அதுக்கப்புறம் கண்ணை வந்து கேட்ராக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து செய்யும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க, கொஞ்சம் பொறுமையாகவே செய்யுங்க. அவங்களும் வந்து செய்யலாம். பட் ஆனால் வந்து டாக்டரோட கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. எவ்வளோ நாள் கழித்து பண்ணணுங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க இருக்கும் சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்களும் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஐ சைட் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இதிலே வந்து நம்ம மெடிடேஷனும் பண்ணுற மாதிரி இருக்கும். மெடிடேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து கண்களை வந்து மூடிட்டு வந்து பண்ணுவோம். மூடிட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த எனர்ஜி வந்து நல்லாவே வந்து நமக்கு வந்து சேவ் ஆகும். ஸோ இந்த பயிற்சிகளை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, எல்லாமே நம்மளால சாத்தியமாகும். ஸோ இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிறது கனவா மட்டுமே இருக்கு, அதை எப்படி நனவாக்குறது தெரியல அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியாவே இருந்துட்டு வருது. ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. எவ்வளோ ஈஸியா இங்கிலீஷ் கத்துக்க முடியும் அப்படிங்கறது பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோன்றதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி புதுசா ஒரு ரீகாலேஷன், அதாவது நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் ரீகால் பண்ணலாம். என்ன டாபிக்ல பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னு எடுக்கும் போது முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டா பர்ஃபெக்டா திருத்தம் இல்லாம பேசலாம், இல்ல கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கறதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் இல்லையா? அதுலயும் பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் டைப்ஸ் இருக்கு, கேட்டகரிஸ் இருக்கு. அந்த கேட்டகரிஸ் வைஸ் நம்ம பேசணும். ஏன்னா ஒரு டென்சஸ் நீங்க எடுத்துக்கிட்டாலே 12 டென்சஸ்லயுமே இன்ட்ராகேட்டிவ்ஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். அதாவது கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும். முடிஞ்ச விஷயமா இருந்தாலும் நடக்கிற விஷயமா இருந்தாலும் கேள்விகள் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி முடிக்கல, செய்யல, பண்ணலங்கிற இடத்துல நெகட்டிவ் கண்டிப்பா இருக்கும். அதே போல பாசிட்டிவ்ஸுமே நமக்கு இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? நெகட்டிவ். ஏன்னா பாசிட்டிவ் நம்ம முடிச்சிருக்கோம், நெகட்டிவ்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன நெகட்டிவ்ஸ் என்ன பாசிட்டிவ்ஸ் எது இருந்தாலும் ஒரு வாக்கியத்தை, அதாவது ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு யார் நமக்கு மேஜர் ரோல் தரணும்? ஆக்ஷன் வேர்ப்ஸ் இல்லையா? ஆக்ஷன் கில்லர், ஒரு மூவிக்கு ஒரு ஆக்ஷன் கில்லர் வேணுங்கிற மாதிரி ஒரு சென்டென்ஸை பேசவோ பழகவோ யார் வேணும்? ஒரு ஆக்ஷன் வேர்ப்ஸ் வேணும். அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸையும் V1, V2, V3ன்னு பிரிச்சு தெரியணும். அந்த பிரிச்சு தெரியக்கூடிய இடத்துலையுமே தமிழாக்கம் புரிஞ்சா இன்னும் ஈஸியாக நீங்கள் எழுத ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இன்னைக்கு ஒரு ஆக்ஷன் வேர்ப் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப முக்கியமான ஆக்ஷன் வேர்ப், ரொம்ப நல்லாவும் இருக்கும் அந்த ஆக்ஷன் வேர்ப் சொல்றதுக்கு. பொதுவாக அதை குழந்தைங்க கிட்ட அடிக்கடி அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸை நீங்கள் பயன்படுத்தலாம். அது என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம், அதனுடைய தமிழாக்கம் என்ன, அதை வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதையும் சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதில் எக்ஸ்க்ளூசிவாக என்ன பார்க்குறோம்? நெகட்டிவ். ஸோ நெகட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன நெகட்டிவ் பாசிட்டிவாக இருந்தாலும் நமக்கு யார் வேணும்னு சொல்லியிருந்தோம்? Verb form V1, V2, V3, அதாவது present, past, then past participle அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அப்போ V1 அப்படிங்கும் போது என்ன வேர்டு வச்சிருக்கேன் அப்படின்னா பேம்பர் அப்படிங்கிறது. ஸோ இந்த பேம்பர் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா குழந்தைங்களை வந்து தட்டி கொடுக்கறது தான், செல்லம் காட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குழந்தைங்களை நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட உடனே திட்டாம தட்டி கொடுத்தோம்னா இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னா அது என்ன பண்ணும், திருந்த ஆரம்பிக்கும். அதே போல ஒரு திடீர்னு விளையாடிட்டே இருக்கும், நல்ல ஜாலியா சிரிச்ச முகத்தோட விளையாடிட்டே இருக்க குழந்தை தொப்புன்னு கீழே விழுந்துரும். எல்லாரும் வந்து ஐயோ அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், அந்த குழந்தைய பார்த்து சொன்னோம்னா அதுவும் பயந்து என்ன பண்ணும், அழ ஆரம்பிக்கும். அந்த சமயத்துல ஐயோன்னு சொல்லாம சூப்பர் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய கைத்தட்டி என்கரேஜ் பண்ணி பேம்பர் பண்ணீங்கன்னா அது என்ன பண்ணும், சிரிச்சுக்கிட்டே எந்திரிச்சு நிற்கும் திரும்ப. ஸோ அந்த மாதிரியான இடத்துல இந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாம், பேம்பர் அப்படிங்கிறது. ஸோ இந்த பேம்பர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா செல்லம் காட்டுறது, செல்லம் அப்படின்றது. இதை V2 and V3ல எப்படி சொல்லலாம் அப்படின்னா பேம்பர்டு, PAMPERED. So ஆனால் அர்த்தம் தமிழாக்கம் ரெண்டுத்துக்குமே ஒன்று தான். இதுக்கும் அதுதான், இதுக்கும் இதுதான். ஸோ பேம்பர் அண்ட் பேம்பர்டு அப்படிங்கிறது இதை எப்படி சென்டென்சஸ்ல ஃப்ரேம் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ வந்து சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? சப்ஜெக்ட் அப்படிங்கிறது தான். சப்ஜெக்ட் நம்ம கிட்ட யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ல இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் நம்ம யாரையும் எடுக்கலாம், நேமிங் பர்சன்ஸையும் எடுக்கலாம். இல்லை நமக்கு வந்து my friend, my father, the teacher, the student, so அந்த மாதிரியான பர்சன்ஸையும் எடுக்கலாம். ஓகே, ஸோ எடுத்தாச்சு. ஒரு சப்ஜெக்டை ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பண்ணிட்டோம். As a rule of past பர்ஃபெக்ட்னும் போது யார் கொடுக்கணும்? ஏவி, ஆக்சிலரி வேர்பை கொடுக்கணும். ஆக்சிலரி வேர்ப் ரொம்ப முக்கியம். ஸோ ஏவி நமக்கு ஆக்சிலரி வேர்ப் நிறைய இருக்கு. ஆனால் பாஸ்ட்டுங்கிறதுனால நம்ம என்ன எடுக்கிறோம்? ஹேடுங்கிறத எடுக்கிறோம். அண்ட் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நெகட்டிவ் என்ன கொடுக்குது? நாட்டுங்கிறது நெகட்டிவ் கொடுக்குது. அப்போ சப்ஜெக்ட் ஹேடு not ready பண்ணியாச்சு. தென் ரூல் ஆஃப் V3 வந்து ஃபாலோட் பைல வரணும். V3 என்ன ப்ரொவைட் பண்ணும்? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ரொவைட் பண்ணுது. ஸோ அப்போ நம்ம பர்ஃபெக்டான ஒரு ரூலை ஃப்ரேம் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ இந்த ரூலை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் எழுத போகிறோம். என்ன எக்ஸாம்பிள்? இங்கே இருக்க சப்ஜெக்ட்ஸ் எதுவுமே நான் எடுக்க போகிறதில்ல. ஸோ அதுக்கு பற்றி நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா the parents அப்படின்னு எடுக்கிறேன். அப்போ பேரண்ட்ஸ் அப்படிங்கும் போது என்ன வரும்? பெற்றோர்கள் அப்படின்றது வரும். ஸோ அவங்கள வந்து மரியாதைக்குரியா சொல்றதுக்காக தான் the parents அப்படின்றது நம்ம சொல்றோம். The parents auxiliary verbs வரதால ஹேட் ரூல் பிரகாரம் ஹேட் not எடுத்தாச்சு. பிபி என்னது? பேம்பர்டு இல்லையா? பேம்பர்டு என்ன பண்ணல? The parents had not pampered. அப்போ பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் செல்லம் காட்டவில்லை அப்படின்னு ஆயிடுச்சு. இதை வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்ன சொல்றாங்க? The parents had not pampered. யாரை பேம்பர் பண்ணல அப்படின்னா their kids அப்படிங்கிறது. அவங்க குழந்தைகளை என்ன பண்ணாங்கல்ல? செல்லம் காட்டவில்லை, இல்ல அரவணைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். செல்லம் காட்டவில்லைன்னு சொல்லலாம், இல்ல அரவணைக்கவில்லை அப்படிங்கறதும் சொல்லலாம். அப்ப பெற்றோர்கள் அவர்களுடைய குழந்தைகளை, அவர்களுடைய அப்படிங்கிறது எங்க வருது? இங்க நான் த பேரண்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். த பேரண்ட்ஸ்ன்னும் போது மரியாதையா சொல்றோம். அப்ப அவர்கள் அப்படிங்கிறது வருது. இந்த அவர்கள் அப்படிங்கிறத நம்ம யாரை இண்டிகேட் பண்ற தேர்ட் ஃபார்மா தேயர் அப்படிங்கிறது சொன்னோம். இந்த தேயரை வந்து நான் லாஸ்ட்லேயே ஒரு கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்கேன். தேர் அண்ட் தேயர் அப்படிங்கிறது என்ன வித்தியாசம்ன்றதே சொல்லி கொடுத்துருக்கேன். தேர் அப்படிங்கிறது யாரை குறிக்கும்? பிளேஸை குறிக்கும்னு சொல்லியிருக்கேன். தேயர் அப்படிங்கிறது வந்து அவர்கள் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுக்கு மேற்பட்டவர்களை குறிக்கும். தேயர் அந்த சொல்லும் போதே வித்தியாசம் காணணும். ஸோ there and தேர் அப்படிங்கிறது வரும். ஸோ இங்கே நான் என்ன பண்றேன், தேயருங்கிறதான் சொல்றேன். அப்போ the parents அப்படிங்கிறது அவங்க. அப்போ பெற்றோர்கள் அவர்களுடைய என்னது, அவர்களுடைய அடுத்தது குழந்தைகளை, கிட்ஸ் கொடுத்துருக்கு இல்லையா? அப்போ அவர்களுடைய குழந்தைகளை அரவணைக்க, இந்த இடத்துல பேம்பர் சொல்லலாம், இல்லை பேம்பருக்கு செல்லம்னு சொல்லலாம், செல்லம் காட்டவில்லைன்னு சொல்லலாம், இல்லைன்னா அரவணைக்கவில்லை அப்படின்றதையும் சொல்லலாம். இந்த ரெண்டு வார்த்தைகளுமே யூஸ் பண்ணலாம். ஸோ இல்லைங்கிறதுக்கு இந்த நாட்டுங்கிறதா இண்டிகேட் ஆகும். ஸோ இந்த பேம்பருங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துங்க. குழந்தைங்க கிட்ட பயன்படுத்தும் போது அதுங்க ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா நம்ம பேரண்ட்ஸோ டீச்சர்ஸோ குழந்தைங்களை பேம்பர் பண்ண பண்ணாதான் அவங்க என்ன வருவாங்க, நல்ல ஒரு மோல்ட் டெக்ஸ்டராக அவங்க நமக்கு வருவாங்க. ஸோ அதனால டூ யூஸ் this word. இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி ஒரு 10 or 5 sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த வேர்ப் ஃபார்ம் அடுத்த கான்செப்டோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்திலே யாருக்கு ரொம்ப பெரிய கை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாரும் அவங்க அம்மாவை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அடிக்கடி அறை வாங்குறோம் இல்லையா? அதையும் தாண்டி ஜெஃப் டெப் அப்படின்ற ஒருத்தருக்கு தான் இந்த உலகத்திலேயே பெரிய கைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு பார்த்தோம்னா எந்த ஒரு மெடிக்கல் ரீசனும் கிடையாது. ஒரு சில பேருக்கு ஒரு சில டிசீஸ் இருக்கும், இல்லை மெடிக்கல் கண்டிஷன்ல இருப்பாங்க, அதனால பெருசா இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் கிடையாது. நேச்சுரலாகவே இவருடைய கை ரொம்பவே பெருசு. நம்மளோட கையை விட 3-4 மடங்கு பெருசாக இருக்கும். அது ஒவ்வொருத்தவங்களுடைய கைக்கு வித்தியாசம்னு வச்சுக்கோங்க. பட் ஆனால் இவங்களுடைய கையை வச்சு ஒரு டின்னை ஈஸியாக க்ரஷ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட இவர் வந்து ஒரு க்ரஷிங் மிஷின் மாதிரியே செயல்பட்டுக்கிட்டு இருக்காராம். ஆனால் அவ்வளோ பெரிய கையை பார்க்கும்போது கொஞ்சம் வந்து டெரராக தான் இருப்பார். மாசில் போய் மனுஷங்க வாழணும் அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுன்றதுக்காக நாசா என்ன பண்ணுறாங்க, ஜோசப் அப்படின்ற ஒருத்தர், அவருக்கு 56 வயசு, அவரை தூக்கி 30 அடி தண்ணிக்கு அடியில் 100 நாளாக வச்சுருக்காங்க. 100 நாள் முடிஞ்சு அவர் வெளியே வரும்போது அவருடைய வயசு குறைஞ்சிருக்கிறத இவங்க பார்த்துருக்காங்க. பயாலஜிக்கலாக அவருடைய ஏஜ் வந்து கம்மியாக இருக்குது. 56ல இருந்து அவர் 10 வயசு குறைஞ்சு 46 ஆயிட்டாரு. டிஎன்ஏல ஒரு சேஞ்ச் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. இதே மாதிரி எலியை வச்சும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க, அதுவும் சக்ஸஸ் ஆயிருச்சு. ஸோ இப்படி பார்த்தோம்னா ஈஸியாக அதில் ஏஜ் குறையுது அப்படின்றதே அங்கே தான் ஆக்சிடென்டலாக கண்டுபிடிச்சிருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே காளை மாடுக்கு ரெட்டை பார்த்தாலே பிடிக்காது, உடனே முட்டை வரும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யோசிச்சிருப்போம். இந்த படையப்பா படம் பார்த்தோம் நம்ம கெட்டுப்பட்டுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் மாடுக்கு முதல்ல அப்படி ரெட்டு கலரே தெரியாதாங்க. அதுதான் இருக்கிறதுலே சம ஆச்சரியமா இருக்கு. எதனால் அது வந்து டெம்ட் ஆகி முட்டை வருதுன்னுலாம் தெரியாது, பட் அதுக்கு ரெட் கலர் தெரியாதுன்றது மட்டும் தெரியும். நிறைய இடத்துல நீங்கள் படிச்சிருப்பீங்க, 5% ஆஃப் ஹியூமன் பிரெயினை மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒருவேளை நம்ம 100% யூஸ் பண்ணால் நம்ம ஞானி ஆயிடுவோம், நம்மளால எல்லாத்தையுமே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். ஏன் நிறைய படங்கள் லூசி அப்படின்ற படம்லாம் கூட வந்திருக்கு. பட் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நார்மலாக நம்ம வாக் பண்ணுறோம் இல்லையா, அந்த வாக்கிங்லேயே நம்மளுடைய பிரெயின் ஆக்டிவிட்டிஸ் கிட்டத்தட்ட 10% மேலேயே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அப்படி பார்த்தோம்னா எல்லா ஆக்டிவிட்டிஸும் நம்ம பிரெயினில் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஒரு சில பேருக்கு ஸ்லோவாக இருக்கும். அது மனுஷங்களை பொறுத்து மாறும். இன்றைக்கி நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 19ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. ஆகஸ்ட் 19 என்ன அப்படின்னா உலக புகைப்பட நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் பெரிதளவும் பேசப்பட்டனங்க. அதாவது சீனாவினுடைய அந்த இராணுவ படையினுடைய பீரங்கியை தாங்கி நின்ற, எதிர்த்து நின்ற டேங்க்மேன் அவருடைய புகைப்படம், அதே மாதிரி வியட்நாம் போரை நிறுத்துவதற்கு காரணமாக இருந்த சிறுமியினுடைய புகைப்படம், சூடான் நாட்டினுடைய உணவு பஞ்சத்தை விளக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தையினுடைய புகைப்படம் என்று அப்போது இந்த புகைப்படங்கள் எல்லாம் பிரபலமாக இருந்ததுங்க. 19ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் தான் 1839ஆம் ஆண்டு லூயிஸ் டாகுவேரா என்பவர் தான் டாகுரே டைப் அப்படிங்கிற அந்த புகைப்பட வடிவமைப்பை கண்டுபிடித்தாருங்க. அதுக்காக அப்போ என்ன பண்ணாங்கன்னா பிரான்ஸ் அகாடமி இதற்கு ஒப்புதல் கொடுத்தது. அதன் பிறகு ஆகஸ்ட் 19ஆம் நாள் 1839ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் இது ஃப்ரீ டு the world அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் அரசு அப்போ அறிவித்ததுங்க. அப்போ தான் இவர் லூயிஸ் டாகுவேரா அப்படிங்கிறது தான் 1839ஆம் ஆண்டு அப்போ பிரான்ஸ் நாட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெருவுடைய புகைப்படத்தை எடுத்தார். ஒரு தனி நபர் எடுத்த முதல் புகைப்படம் லூயிஸ் டாகுவேரா அவர்களுடைய புகைப்படம் தாங்க. இப்படி இவருடைய சிறப்பை எடுத்து கூறும் வகையில் இந்த உலக புகைப்பட நாள் இந்த ஆகஸ்ட் 19ஆம் நாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் 19 என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய 9வது குடியரசுத் தலைவராக இருந்த சங்கர் தயாள் சர்மா அவர்களுடைய பிறந்த தினம் 1918ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவினுடைய 8வது துணை குடியரசுத் தலைவராகவும் இந்தியாவினுடைய 9வது குடியரசுத் தலைவராக 1992ஆம் ஆண்டிலிருந்து 1997ஆம் ஆண்டு வரை இவர் பதவி வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சங்கர் தயாள் சர்மா அப்படின்னு சொல்லும்போது அவருடைய மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மஸ்கட் நாட்டுக்கு அப்போ பயணம் செஞ்சாருங்க. இவர் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது அரசு முறை பயணமாக மஸ்கட் நாட்டுக்கு செல்றார். அப்ப ஓமன் அரசர் சையத் அல் சையத் என்ன பண்றார் அப்படின்னா, இவரை வந்து விமான நிலையத்திற்கு நேரடியாகவே சென்று வரவேற்கிறாருங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டிற்கு வந்து ஒரு பிரதமரோ ஒரு தலைவரோ வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவருடைய வெளியுறவு அமைச்சர்கள் வந்து நேரடியாக சென்று வரவேற்பார்கள். ஆனால் ஒரு நாட்டினுடைய அரசரே வந்து சங்கர் தயாள் சர்மா அவர்களை வரவேற்பதற்காக நேரடியாக விமான நிலையத்திற்கு சென்றாருங்க. அது மட்டுமல்ல, விமான நிலையத்திற்கு சென்ற பிறகு விமானம் நின்ற பிறகு அந்த படிக்கட்டில் மேலே ஏறி மஸ்கட் மன்னரை வரவேற்றாருங்க. வளைகுடா நாடுகள் எல்லாம் வாயில் விரலை வைத்து என்ன இப்படி பண்றாரு மஸ்கட் மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியப்பட்டாங்களாங்க. அதன் பிறகு மஸ்கட் மன்னர் வந்து சங்கர் தயாள் சர்மா அவர்களை வந்து நேரடியாக வந்து போய் வரவேற்று அதன் பிறகு அவர் கூட்டிட்டு வராருங்க. சங்கர் தயாள் சர்மா அவர்களை மஸ்கட் மன்னர் கூட்டிட்டு வந்துட்டு காரில் போய் ஏத்துறாருங்க. காரில் வந்து ஏறி உட்கார வச்சுட்டு கார் டிரைவரை வெளியே போக சொல்லிட்டு மஸ்கட் மன்னரே காரை ஓட்டுறாருங்க. உலகமே வியந்து பார்த்தது, என்னது ஒரு குடியரசுத் தலைவருக்கு இப்படி ஒரு பாராட்டுவா, இப்படி ஒரு வரவேற்பா அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வியந்து பார்த்துதாங்க. அப்பதான் மஸ்கட் மன்னர்கிட்ட கேட்டாங்களாம், என்ன திடீர்னு இப்படி ஒரு வரவேற்பை வந்து நீங்கள் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் என்பதற்காக நான் வந்து இந்த வரவேற்பை கொடுக்கவில்லை, அவர் நான் டெல்லி பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது சங்கர்தயாள் சர்மா எனக்கு ஆசிரியர் என்று சொன்னார் பாருங்க. ஒரு ஆசிரியருக்கு எந்த அளவுக்கு மரியாதை உண்டு என்பதை நாம் இந்த நிகழ்வின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாங்க. இப்படி புகழ்பெற்ற ஒரு குடியரசுத் தலைவராக விளங்கியவர்தான் சங்கர் தயாள் சர்மா அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் 19ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.